இது <laughs> இருக்கு <laughs> <laughs>

இந்த நீ சத்தே வச்சுக்க பஞ்சாயத்து நாரி போச்சு போறவங்க திரும்பியா போறாங்க தைரியமா இருமா சாவு வீட்டுல கூட புத்தி ஒன்னு விட்டு போகலையா கட்டின புருச குத்துக்காட்டு இருக்க

கல்யாண வீட்டுல திருநா மன்னிச்சுட்டோம் கோவில செருப்ப திருநா மன்னிச்சுட்டோம் கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம செத்த பணத்தை கால் இருந்த கொலுசு அத்தி திங்குது இது வாய் சும்மா விடலாமா அந்த பொண தூக்கிழ போட்டு இவனை இந்த நாய் நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டுமா இந்த கொலுசு ஐயா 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 பாருங்க என் பொண்டாட்டி பாரு விட்டுட்டு போயிட்டாய்யாட்சி நீ ரொம்ப உத்தம ஒன்னு மாதிரி சில பேர் இருக்கிறதுனாலதான் இந்த ஊர்ல மழையே பெய்யுது கடனையும் பின்ன எப்படி இருக்கிறதுனால கடன் தாயி தாயி போறதுக்குள்ள எப்படியாவது என் கடனை தம்பி பெரிய உங்களுக்கு போயிட்டா கடன் வாங்குறப்ப மட்டும் திருப்பி தண்டம் ஐயா உங்க பணத்தை திருப்பி ஐயா

என்னடாது நிறைய நிறையா முத நிறைய நிறைய சுத்திவா இருக்குங்களா இவ்வளவு கூட்ட வந்தீங்க என்னப்பா போட்டு தாய்க்கிருப்பா தெரியு விடுறா என்ற ஒன்ற பொண்டாட்டி உங்ககிட்ட இப்ப சந்தோஷமா இருக்கல அவன் சந்தோஷமா இல்லீங்க அதுக்குதான் ஒரு பஞ்சாயத்து வச்சு உங்க பின்னாடியே சுத்தினா நீங்க கண்டுக்கவே அங்க பாரு எங்க பாக்கணும் இந்த கண்ணை வச்சு நீ பாத்துட்டானு வந்து தொலை

வருது இப்பதான சொன்னீங்க எல்லா பொறுப்பையும் என் பையன் கிட்ட உங்க குடும்ப பொறுப்பு பூரா பம்பு செட்டு வச்சிருக்கான்

இவளோட அருமை பத்தி உனக்கு தெரியுமாடா எங்களுக்கு தெரியுமாடா ஓய் மாடா சே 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 ஊரே கெட்டு போச்சுனே கெட்டு போச்சுனா ரொம்ப கெட்டு போய் டேய் லுங்கி வர ஐயா பாருங்க ஐயா ஜனங்களே நல்லா பாருங்க வேகரே வீட்ல புடுகுற வரைக்கும் ஆதாயம்னு அவளே வீடு காலி பண்ண துக்கத்துல நிக்கிறா பாரு வந்து தட்டு எடுத்து அடி வைத்து நம்பிட்டாயா என்னமா தட்டு பேச வந்துறீங்களே இவனப்பா பாஸ் பார்வேடா இருக்கா தமிழர் தேடி ஓடுறான் பா அவங்க என்ன அந்த ஊரே காலி பண்ண அவ என்ன உங்க வீட்டு கதவ தட்டனால கைய பிடிச்சு

வெப்பம் பழத்துக்கு கொட்டை இருக்கு புளியம் பழத்துக்கு கொட்டை இருக்கு இந்த ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கா இல்லையா சொல்லுங்க உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண நடு ராத்திரியில எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேக்குறீங்க என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் கேட்கணும் உனக்கு தோணுமா டேய் அத கையில வாங்கின புள்ளையா இருக்கே

நல்ல குடும்பம் இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல இனிமே இந்த பக்கம் வந்தா கார் ஓடிச்சு விடுவேன் பரு எடைக்கு சைக்கிள் குடுங்கண்ணே குடுங்க காலத்தில் கை வச்சுட்டு கைய வெட்டி போடுவார் அண்ணே எங்களுக்கு ஒரு சைக்கிள் குடுக்கணு உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா லாரி ஏதாவது வாடகை எடுத்துட்டு போங்க எனக்கு இல்லண்ணே இவனுக்குண்ணே யாரு இந்த களவாணி பயில நம்பி சைக்கிள் குடுக்க நீ அண்ணே குடுங்கண்ணே திரும்பி வந்துருவானே திரும்ப நான் தானே வர்றதுக்கு இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாதே இத்து போல இரும்பையே இடம் ஓடு திங்கிற நாயி இத நம்ப ஆயிரத்தி ஐநூறுபாய் சைக்கிள் நீ கொடுக்க சொல்றேன் ஹலோ திரும்புறதுக்கு வாய்ப்பு கொடுங்க எப்படா திருந்தறது எந்த வயசில் நாயே திருந்தது ஐயோ போலீசே போலீசே ஓடியாங்கடா ஓடியாங்க டேய் பம்பு பம்புடா பாத்தியா கஞ்சி முட்டை நேரத்து பம்ப் அடிச்சிட்டு போயிட்டான் பாரு போலீஸ் இது எங்க முடிச்சு பாருங்க குப்பையடறவன் இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கீயே அண்ணே விடுங்கனே பம்ப நான் வாங்கி கொடுத்துறேன் விடுங்கனே அது சரி இந்த நாய் கூட நீயே சுத்துற ஐயோ இது ஒரு முக்கியமான விஷயமாச்சே எப்படி கை அடிக்குறதா அது இல்லனே ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க என்ன வாங்கி போறது தெரியல அட பாவி எவ்வளவு பெரிய விஷயம் இத போய் இந்த கலவாணி பையட்ட ஐடியா கேக்குறியா இங்க பார்

பாருங்க சார் இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார் இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார் எங்கேயோ ஒரு வாரமா கரையா முத்து கட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார் இத வெச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா இத வெச்சிருந்தாலே வாழ முடியாது டேய் இந்த இத வெச்சிட்டு நீயே வாழ் கமான் டேய்

என்னடி அறுவடை முப்பது கிலோ ஆட்டை வெட்டு அருவா இது ஒரு சொட்டு ரத்தத்து கூட கீழே விடாம பொரியல் பண்ணிடு தலையு கால பாய வச்சிரு மிச்சக்கரிய உப்பு கண்ட போட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு சாப்பிடு நல்ல உடம்பு நம்ம ரெண்டு பேருக்கு என்ன சொல்ற துணி ஆட்ட புடிய துணிய

விலகாடி ஆரவாரத்தை நடுமண்ணে தேங்காய் பொத்து மாதிரி பொத்து போடுவேன் அட போடா இது மட்டும் கவரங்கனே தெரியட்டும் ஆப்பறம் பா காலக்கே மாலக்கே நலகாரம் போர்க்கதுனடா அங்க பார் அவன் கேள் ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது வந்துகிட்டே இருக்கு சொல்ல ஏய் போட்டு இந்தா யோ கைய வச்சு வச்சு

நல்ல சாப்பிடு சட்டியில பால காணும் காலமா இருக்கு பால் எடுத்து போட்டு பால் சோறு விட்ட பால் சோறு எங்க பால் சோறு என் வாழ்க்கையை நாசம் பண்ண நாய் இது நாள் வரைக்கும் எனக்கு முதல்ல நடத்துடா பண்ண நாய் உனக்கு பாஸ்வேர்ட் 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 ஏய் பையன் போட்டு அடிக்குறீங்க என்னது ஓம் பையனா ஆமாயா என் பையன் தான் வாடைக்கு விட்டுறேன் இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா கரிச்சட்டி மாதிரி ஒருத்த வந்தான் ஒரு நாளைக்கு 50 ரூபா தரேன் நான் சொல்றதெல்லாம் கேக்குறேன்னு சொல்லி கூட்டி வந்தான் இது வரைக்கும் வாடகை வரல நீ என்னடா நான் என் பையனை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கே இங்க வாடா இனிமே இந்த மாதிரி பையனை வாடகைக்கு விட்டு பிச்சு விடுவேன் இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது போடா மாமியார் சத்யா உன் தம்பி அந்த கரும் பண்ணி எனக்கு முதலுமே நடக்கூடாம பண்ணிட்டான் ஓ மாமியார் இப்ப நான் முதலு பண்ணி ஆகணும் ஆத்திரி பொழுது வரட்டும் அது வரைக்கும் நான் தாங்க முடியாது முதல் பகல் வை ஓ செல்லக்கிலே போய் ரெடி ஆக்க இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே இத நம்ம என்ன பண்றது என்னடா